வணக்கம் மக்களே, ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான ஒரு அறிவிப்பு தான் வெளியாயிருக்கு. ஸோ இந்த தேதியில் உங்களோட ரேஷன் அட்டையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு அப்படிங்கிற மாதிரியான ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு தான். ஸோ அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குடும்ப அட்டையில் திருத்தம் மேற்கொள்வதற்காக சென்னையில் உள்ள பத்தொன்பது மண்டலங்களில் வருகின்ற பிப்ரவரி எட்டாம் தேதி பொது விநியோக திட்ட மக்கள் குறைதீர் முகாம் நடைபெறுகிறது. பொது விநியோக திட்டத்தின் பயன்களை குடிமக்கள் எளிதில் பெறும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு வட்டத்திலும் மக்கள் குறைதீர் முகாம் ஒவ்வொரு மாதமும் நடத்தப்படும் என அரசு அறிவித்துள்ளது. அதன்படி பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாதத்திற்கான மாதாந்திர பொது விநியோக திட்ட மக்கள் குறைதீர் முகாம் சென்னையில் உள்ள உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையின் பத்தொன்பது மண்டல உதவி ஆணையர் அலுவலகங்களில் எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை பத்து மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை நடைபெற உள்ளது. குடும்ப அட்டைகளில் பெயர் சேர்த்தல், பெயர் நீக்கம், முகவரி மாற்றம், கைபேசி எண் பதிவு அல்லது மாற்றம் செய்தல் உள்ளிட்ட பொது விநியோக திட்டம் தொடர்பான சேவைகள் மேற்கொள்ளப்படும். மேலும் நியாய விலை கடைகளில் பொருள் பெற நேரில் வருகை தர இயலாத மூத்த குடிமக்கள் உள்ளிட்டோருக்கு அங்கீகார சான்று வழங்கப்படும். மேலும் பொது விநியோக கடைகளின் செயல்பாடுகள், தனியார் சந்தையில் விற்கப்படும் பொருட்கள் அல்லது சேவைகளில் குறைபாடுகள் குறித்த புகார்கள் ஏதேனும் இருப்பின் அவற்றை பொதுமக்கள் இம்முகாமில் தெரிவித்தால் குறைகளை விரைந்து தீர்வு செய்ய உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த குறைதீர் முகாம் எட்டாம் தேதி வந்து நடைபெற இருக்கு. ஸோ இந்த குறைதீர் முகாமில் மக்கள் வந்து அவங்களுக்கு ரேஷன் அட்டைகளில் எந்த மாற்றம் செய்யணும் அப்படின்னாலும் நீங்கள் இங்கே ஈஸியாக செஞ்சுக்க முடியும். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களோட ரேஷன் அட்டையில் பெயரை சேர்க்கணும், இல்லை யாரோட பெயரையாச்சும் நீக்கணும், இல்லை உங்களோட முகவரி அதாவது உங்களோட அட்ரஸை வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, உங்களோட ஃபோன் நம்பரை வந்து மாற்றணும், இல்லைனா வந்து ஏதாச்சும் ஒரு ஃபோன் நம்பரை வந்து பதிவு பண்ணணும், அந்த மாதிரியான அனைத்து சேவைகளுமே பார்த்திங்கன்னா இந்த குறைதீர் முகாமில் வந்து செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து மாதம் மாதம் வந்து பார்த்திங்கன்னா நடைபெற்றுட்டு வந்துட்டுருக்கு. அந்த வகையில் பிப்ரவரி மாதத்திற்கான குறைதீர் முகாம் வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் தேதி அதாவது நாளை வந்து நடக்க இருக்குது. ஸோ யாரெல்லாம் ரேஷன் அட்டையில் எந்த திருத்தமெல்லாம் மா மேற்கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இந்த முகாமுக்கு போயிட்டு நீங்கள் ஈஸியாக சேஞ்ச் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேஷன் பொருட்கள்லையோ இல்லை வந்து ரேஷன் விநியோகிக்கிற ஊழியர்கள் மீது ஏதாச்சும் புகார்கள் இருந்ததுன்னா நீங்கள் வந்து அங்கே தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் புகார்கள் இருந்ததுன்னா நீங்கள் தெரிவிக்கலாம், அதற்கான நடவடிக்கை வந்து பார்த்தீங்கன்னா உடனே எடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து யாருக்கெல்லாம் இது தேவைப்படுதோ அவங்கெல்லாம் மறக்காமல் நாளைக்கு முகாமுக்கு போயிட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான விஷயத்தை வந்து செஞ்சுக்கலாம். அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.